7 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஜய் வந்து ஏர்போர்ட் 8:30 8:30க்கெல்லாம் வந்துருவாங்க, 10 மணிக்கெல்லாம் ஸ்பாட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே லைவ் போனவங்கெல்லாம் நிறைய பேருக்கு சுகரு பிபி எல்லாம் ஜாஸ்தி ஆகி குழ குழன்னு இப்போ என்ன ஆகிட்டாங்கன்னா, விஜயை வந்து மார்னிங் விஜய் விமர்சனம் பண்ணுறதை விட ஐயா தயவு செய்து இனிமேல்ட்டு இந்த மாதிரி இப்படியெல்லாம் ரோட் ஷோ நடத்தாதீங்க, எதுவும் பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக சீக்கிரமாக முடிச்சிருங்கன்ற அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க.
மார்னிங் டிஃபன் கூட சாப்பிடல,
காலையில் ஆரம்பித்த போது அது வந்து ஒரு ஒரு கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம், ஒரு ஒரு தாந்தோணித்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி மயங்கி விழுந்தாங்க.
நிறைய பேர் மயங்கி விழுந்தாங்க,
அதெல்லாம் நானுமே கூட ஒரு பத்திரிகையாளராக விமர்சனம் வச்சேன். பட் இப்போ அரியலூர் அந்த விஷயத்தை பார்க்கும்போது மக்கள் பிரச்சனை தெளிவாக பேசுகிறார். அதாவது ரேஷன் அரிசியை ஆரம்பித்து பருப்பு ஆரம்பித்து அதுலேருந்து நீட்டு தேர்வுலேருந்து டீலிமிட்டேஷன், அதாவது விஜய் அவர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா மோடி அவர்களை சரியாக விமர்சனம் பண்ணுறதுல மத்திய அரசு திட்டங்கள் ஒரு சிலது அவர் கேள்வி கேட்கல, குறிப்பாக அந்த பட்டும் படாத மாதிரி இருக்கிறார் மாதிரி, குறிப்பாக அந்த ஓட்டு அரசியல் ஓட்டு ராகுல் காந்தி அவர்கள் அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் பற்றிலாம் அவர் அதுக்கு புரிதல் இருக்கா இல்லையான்றது அதெல்லாமே வந்து.
பட்டும் படாம அந்த ஓட்டு.